வினா எழுத்துக்கள். வினாப் பொருளைத் தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். எ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். மொழியின் முதலில் வருபவை எ, யா எங்கு? யாருக்கு? மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ பேசலாமோ? தெரியுமோ? மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ, ஏன்? நீதானோ? அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினாப் பொருளைத் தருமானால் அஃது அகவினா எனப்படும். எடுத்துக்காட்டு: அது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்குப் பொருள் இல்லை. புறவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினாப் பொருளைத் தருமானால் அஃது புறவினா எனப்படும். எடுத்துக்காட்டு: அவனா? வருவானோ? இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். மொழியின் வளர்ச்சி என்பது வினவுவதிலும் விடையளிப்பதிலும் கூட இருக்கிறது. அவற்றைப் பற்றி நன்னூலார் விளக்கியிருப்பதே. அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். நன்னூல் 385. வினா வகை. அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அறிவினா. தனக்கு விடை தெரிந்தும் அவ்விடை பிறருக்குத் தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது. எடுத்துக்காட்டு: மாணவரிடம் இந்தக் கவிதையின் பொருள் யாது? என்று ஆசிரியர் கேட்டல். அறியாவினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. எடுத்துக்காட்டு: ஆசிரியரிடம் இந்தக் கவிதையின் பொருள் யாது? என்று மாணவர் கேட்டல். ஐயவினா. ஐயம் நீக்கித் தெளிவு பெறுவதற்காகக் கேட்கப்படுவது. எடுத்துக்காட்டு: இச்செயலைச் செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல். கொளல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு வினவுவது. எடுத்துக்காட்டு: ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். கொடை வினா. பிறருக்கு ஒரு பொருளைக் கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. எடுத்துக்காட்டு: என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். ஏவல் வினா. ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவுதற்பொருட்டு வினவுவது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்குச் செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையைச் சொல்லுதல். விடை வகை. வெளிப்படை விடைகள். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை. குறிப்பு விடைகள். வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உறுவது கூறல் விடை, இனமொழி விடை.
சுட்டு விடை: சுட்டிக் கூறும் விடை. கடைத்தெரு எங்குள்ளது? என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது எனக் கூறல். மறைவிடை: மறுத்துக் கூறும் விடை. கடைக்குப் போவாயா? என்ற கேள்விக்குப் போக மாட்டேன் என மறுத்துக் கூறல். நேர்விடை: உடன்பட்டுக் கூறும் விடை. கடைக்குப் போவாயா? என்ற கேள்விக்குப் போவேன் என்று உடன்பட்டுக் கூறல். ஏவல் விடை: போமாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாகக் கூறும் விடை. இது செய்வாயா? என்று வினவியபோது நீயே செய் என்று ஏவிக் கூறுவது. வினா எதிர் வினாதல் விடை: வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவைக் கேட்பது. என்னுடன் ஊருக்கு வருவாயா? என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா? என்று கூறுவது. உற்றது உரைத்தல் விடை: வினாவிற்கு விடையாக நேர்ந்ததை உண்மையாகக் கூறல். நீ விளையாடவில்லையா? என்ற வினாவுக்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. ஊறுவது கூறல் விடை: வினாவிற்கு விடையாக இனிமேல் ஆதனால் நேர்வதைக் கூறல். நீ விளையாடவில்லையா? என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று வரப்போவதைக் கூறுவது. இனமொழி விடை: வினாவிற்கு விடையாக இனமாக மற்றொன்றை விடையாகக் கூறல். உனக்குக் கதை எழுதத் தெரியுமா? என்ற வினாவிற்குக் கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது. வினாப் பொருளைத் தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். இதில் சில வினாக்கள் சொல்லின் முதலில் இடம் பெறும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம் பெறும். கீழே கொடுக்கப்பட்டவைகளைக் கவனி. அ. வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். ஆ, ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். இரண்டும் சரி. ஆ, ஓ ஆகிய எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். ஏ ஆகிய எழுத்துக்கள் சொல்லின் முதலில் மற்றும் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். அகத்தே இருந்து வினாப் பொருளைத் தரும் வினா எழுத்துக்கள் அவ்வாறு அழைக்கப்படுகின்றன. அகவினா. புறத்தே இருந்து வினாப் பொருளைத் தரும் வினா எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? புறவினா. சரியான வினாச் சொல்லைத் தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? சரியான வினாச் சொல்லைத் தேர்ந்தெடு. மெய் என்பதன் பொருள் யாது? விடைக்கேற்ற வினாவைத் தேர்ந்தெடுத்தல். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? விடைக்கேற்ற வினா.
இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். வழக்கின் வகைகள் யாவை? விடைக்கேற்ற வினாவைத் தேர்ந்தெடுத்தல். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா? என்று நூலகரிடம் வினவுதல். இது எவ்வகை வினா? கொளல் வினா. இச்செயலைச் செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் என்ன வகை வினா? ஐய வினா. எவ்வகை வினா என்பதை எழுதுக. மாணவரிடம் இந்தக் கவிதையின் பொருள் யாது? என்று ஆசிரியர் மாணவரிடம் கேட்டல் அறிவினா. உனக்குக் கதை எழுதத் தெரியுமா? என்ற வினாவிற்குக் கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. இது செய்வாயா? என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூறுவது ஏவல் விடை. கடைக்குப் போவாயா? என்ற கேள்விக்குப் போக மாட்டேன் என மறுத்துக் கூறல் எவ்வகை விடையைச் சார்ந்தது? மறைவிடை.